அனைவருக்கும் வணக்கம். தந்தி டிவில புதுசா பிரஸ் மீட்னு ஒரு நிகழ்ச்சி, நேரடி அரசியல் தலைவர்கிட்ட இளைஞர்களே வந்து கேள்வி கேட்கிற மாதிரி. இது வரைக்கும் நிருபர்கள் தான் கேள்வி கேட்டிருப்பாங்க. இந்த முறை வந்து பொதுமக்கள்ல இருந்தே பலரும் வந்து நேரடியா நேருக்கு நேர் கேள்வி கேட்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி. ரொம்ப நல்ல ஒரு ஃபார்மேட் தான். அந்த நிகழ்ச்சியில முதல் சிறப்பு விருந்தினரா சீமான் அவர்கள் அழைச்சு இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க. ஏன் சீமான் அவர்கள் அழைச்சாங்க? நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை வந்து ஊக்குவிப்பதற்காகவா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. சீமான் வந்தார் அப்படின்னா அந்த நிகழ்ச்சிக்கு நல்ல ஒரு டிஆர்பி கிடைக்கும், அந்த நிகழ்ச்சிக்கு நல்ல ஒரு ரீச் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான். இதை நாம சொல்றது வேற, அந்த நிகழ்ச்சியில போயிட்டு சீமானே இதை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. நீங்க வந்து இதுக்கெல்லாம் என்னை முதல் ஆளை கூப்பிடுவீங்க, ஆனா நான் ஒரு அரசியல் கருத்தெல்லாம் பதிவு பண்ணும்போது ஒரு நடிகருக்கு கொடுக்குற முக்கியத்துவம் எனக்கு நீங்க கொடுக்க மாட்டீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சேதான் அவரும் போய் கலந்துட்டு இருக்காரு.
உங்க தந்தி தொலைக்காட்சி என்னை கூப்பிட்டுருக்கிறது ஒரு சோதனை எலி மாதிரி தான். எந்த முதல் நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிடும், ஆனா ஒரு நடிகருக்கு கொடுக்கிற புகழ் வெளிச்சத்தை எனக்கு தராது.
ஸோ இப்படி வந்து சிறப்பாக ஆரம்பிச்ச நிகழ்ச்சியில பல கேள்விகளை வந்து இளைஞர்கள் வந்து அடுக்கியிருந்தாங்க. அதுல ரொம்ப முக்கியமான இன்றைய தலைமுறையினர் வந்து சீமான் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே வெளிப்படையாக சீமான் அவர்கள் பதில் சொல்லியிருந்தார். ஸோ அதை பார்க்கும்பொழுது வந்து நிச்சயமா இதுக்கெல்லாம் பதில்கள் வந்து பல பேர்கிட்ட போய் சேரணும் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன். அதை இந்த நிகழ்ச்சியை வச்சு ஒரு வீடியோவே பண்ணிடலாம்னு நினைச்சேன். முதல்ல நீங்க வந்து விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது அவரை ஆதரிச்சீங்க, பிறகு நீங்க எதிர்க்கிறீங்க, ஏன் இப்படி பண்றீங்க அப்படிங்கிற கேள்வி. இது வந்து எல்லா தாவேக்காவினருக்கும் இந்த கேள்வி இருக்கும். விஜய் ரசிகர்கள்ட்ட பெரும்பாலும் இருக்கிற ஒரே கேள்வி, ஆரம்பத்துல வந்து உங்க அண்ணன் சீமான் வந்து விஜயை பாராட்டினாரு, என் தம்பினாரு, இப்ப பாரு எப்படிலாம் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஒரு ரெண்டு வேற வேற கேரக்டர் பார்த்த மாதிரி அவர்களுக்கு ஃபீல் இருக்கும். ஆனா தொடர்ச்சியா சீமானை ஃபாலோ பண்றவங்களுக்கு, அரசியல் களத்துல ஆக்டிவா நியூஸ் தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு இது புரியும். இருந்தாலும் ஒரு முதலும் முடிவுமாக சீமான ஒரு விளக்கத்தை கொடுக்குற மாதிரி, மாநாடு வரைக்கும் நான் ஆதரிச்சேன், மாநாட்டுக்கு பின்னாடி நான் எதிர்க்கிறேன், அது ஏன்ங்கிறதையும் அவர் வெளிப்படையா சொன்னாரு. தமிழ் தேசியமும் திராவிடமும் வந்து இரு கண்கள்னு பேசினதுக்கு பின்னாடி அவர் கூட எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. அது மட்டும் இல்லாம பேசிட்டு இருக்கும் போதே வந்து சாதி, மதம், மொழி, இனம் இதனால வந்து மக்களை பிரிக்கிறாங்கன்னு சொல்லி சாதி மதத்தையும் மொழி இனத்தையும் ஒன்னா சேர்த்துட்டாரு. அதுக்கு மேல எங்களுக்கு வந்து அவர்கிட்ட எந்த விதமான அரசியல் உறவும் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம், ஒரேடியா அவர் ஒரு எதிரியா வந்து நாங்கள் பாவிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லி அதை வெளிப்படையா வந்து பதிவு பண்ணிட்டாரு. இதுக்கு அப்புறமாவாச்சும் எந்த காரணத்தினால சீமான் எதிர்க்கிறார் அப்படிங்கிறத விஜய் ரசிகர்கள் தாவைக்குனர் புரிஞ்சுப்பாங்கன்னு நாம நம்புறோம். இன்னொன்னு இந்த விஷயத்துல நான் பாக்குறது என்ன அப்படின்னா, விஜயை எதிர்ப்பது எனக்கு வந்து தப்பாவே படல. நான் எனக்கு ஆரம்பத்துல இருந்தே அப்படிதான் விஜயையோ தாவேக்காவையோ அவர்களுடைய அந்த கட்சியினுடைய கொள்கைகளையோ விமர்சிப்பது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சரியானது. சீமான் ஏன் வந்து விஜயை எதிர்க்க தொடங்கினார் அப்படிங்கிற கேள்வி எனக்கு வந்ததே கிடையாது. எதிர்க்க வேண்டிய நபர் தான் அவர் அரசியல் தலைவராக விஜய் அப்படிங்கிறதுல எனக்கு மாற்றுக்கிறது இருந்தது இல்லை. ஆனா எனக்கு என்ன சிக்கலா இருந்துச்சு அப்படின்னா, ஆரம்பத்துல வந்து விஜயை வந்து மிகப்பெரிய அளவுல தூக்கி கொண்டாடினதுல சுத்தமா உடன்பாடே கிடையாது. அவர் வந்து அரசியலுக்கு கட்சியை தொடங்கிட்டாரு, அரசியலுக்கு வந்துட்டாரு, ஆனா என்ன கொள்கை என்ன ஏதுன்னு சொல்லல. இருந்தாலும் வந்து நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க வந்து அவர் ரொம்ப தூக்கி கொண்டாடிய விஷயங்கள் எனக்கு ஆரம்பத்துல எனக்கு பிடிக்காம இருந்துச்சு. ஏன்னா அவர் என்னதான் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சாலும் கண்டிப்பா நாம் தமிழர் பேசக்கூடிய அரசியலை அவர் பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறது எனக்கு ஆரம்பத்திலேயே ஒரு புரிதல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்பொழுது கண்டிப்பா வந்து நம்ம போய் அவங்களை கொண்டாடுறதுல என்ன அர்த்தம் இருக்கு? நம்ம அரசியலே வேற, நாம வந்து நடிகர்கள் நாடாளக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம், அப்புறம் எதுக்கு நம்ம விஜய் தூக்கி கொண்டாடணும் அப்படிங்கிற அந்த மனநிலை இருந்துச்சு. எதிர்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பிரச்சனை இல்லை, எப்பா இப்போதான் கரெக்டா போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிம்மதி தான் எனக்கு இருந்துச்சு தவிர ஏன் வந்து திட்டுறாங்கன்ற கேள்வி வரல. பட் இருந்தாலும் விஜய் ஃபேன்ஸுக்கு அந்த கேள்வி இருக்கலாம், எதற்காக திட்டுறாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த விஷயத்துக்காக தான் விஜய் விமர்சிக்கப்படுகிறார் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் வெளிப்படையா சொல்லிட்டார்.
மாநாடு அவர் தொடங்குற வரைக்கும் நான் வாழ்த்துறேன், அவர் தம்பி நல்லா வரட்டும்னு சொல்றோம். நீங்க முன்வைக்கிற கோட்பாடுல எனக்கு ஏற்ப உடன்பாடு இல்லை, எதிர்க்கிறேன். திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுங்கும் போது அந்த இடத்துல நான் முரண்படுறேன். அவன் திராவிடன், நான் தமிழ் தேசியம், ரெண்டு பேரும் ஒண்ணுன்னா கோவரமா வராது.
அப்புறம் இன்னொரு கேள்வி, விஜய் வந்து சினிமால இருந்து அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னா, ரஜினி வந்து சினிமால இருந்து அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னா சீமான் மட்டும் வரலாமா? சீமானும் சினிமாக்காரர் தானே, அவரும் வந்து பல படங்கள் இயக்கியிருக்காரு, பல படங்களுக்கு வசனம் எழுதியிருக்காரு, பல படங்களை நடிச்சிருக்காரு. அப்ப அவர் மட்டும் அரசியலுக்கு வந்து கட்சி தொடங்கி தேர்தலில் நிக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. இது ஒரு லேமான கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் அப்படிங்கிறது நம்ம சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னு எல்லாருக்குமே புரிஞ்சிடும். இதையும் சீமான் கிட்ட முன் வச்சாங்க, அவரும் அதுக்கு விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. ஸோ இதை நம்ம பார்க்கறது எப்படி இருக்கு அப்படின்னா, சீமான் வந்து எங்க இருந்து வந்தாரு, சீமானோட ஆர்ஜின் என்ன அப்படிங்கிறது நமக்கு பிரச்சனையே இல்லை. நான் விஜய் எடுத்துக்கலாமே, விஜயோட ஆர்ஜின் சினிமா அப்படிங்கிறது நமக்கு பிரச்சனையான்னா இல்லை. நீங்க சினிமா நடிகர் கட்சி ஆரம்பிக்கலாம்னா முழு உரிமை இருக்கு, நாம அதை ஏத்துக்கிற மனப்பக்குவத்துல இருக்கிறோம். ஆனா அந்த ஆர்ஜின் தான் அனைத்துமாவே இருக்குன்றதான் பிரச்சனை. நீங்க வந்து உங்களுக்கு சினிமா தான் எல்லாமாவே இருக்கு, அதை தாண்டி நீங்க எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதா நமக்கு இருக்கக்கூடிய பெரிய சிக்கல். ஒரு உதாரணத்துக்கு இப்ப நடிகர் விவேக் நம்ம எடுத்துக்கலாம். அவர் ஒரு நகைச்சுவை நடிகர் இல்லையா? இப்ப அவரை நம்ம வந்து திரையில நம்ம ரொம்ப பார்த்து ரசிப்போம், சினிமால பார்க்கும்போது அவர் வரக்கூடிய காட்சிகளை நம்ம ரசிச்சு பார்ப்போம், சிரிப்போம். ஆனா அதனால வந்து நம்ம அவரை ஒரு அரசியல் தலைவர் தேர்ந்தெடுப்போமானா கிடையாது. மாறாக அவர் வந்து அப்துல் கலாமோட அட்வைஸை கேட்டு பல லட்சக்கணக்கான மரங்களை வந்து நட்டார். அதை பார்க்கும்போது தான் சமூகத்தின் மீது அவருக்கு எவ்வளவு அக்கறை இருக்கு பாருங்க, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு பாருங்கன்ற அந்த ஒரு பார்வை நமக்கு வருது. நிச்சயமா அவர் வந்து கட்சி தொடங்கினார் அப்படி இருந்தாலோ இந்த அளவுக்கு அவருக்கு சினிமா நடிகரா தானே, நீங்க ஏன் கட்சி தொடங்கலாம்னு விமர்சனம் வந்திருக்காது. அப்ப இங்க பிரச்சனை அப்படிங்கிறது படத்தில் நடிப்பதை தாண்டி நீங்க வேற என்ன பண்ணீங்க, உங்களுடைய செயல்பாடுகள் என்னவா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா? அப்படி பார்க்கும்போது விஜய் கிட்ட அது எதுவும் இல்லை. அப்படி இருக்கும். நீங்க அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா விஜய் மக்கள் இயக்கத்தை சார்ந்தவங்க வந்து நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருப்பாங்க, அங்கங்க சில உதவிகள் பண்ணியிருப்பாங்க. அதனால வந்து ஒட்டு ஒட்டுமொத்த தான் நம்ம இல்லை நம்ம சொல்லிட முடியாது. ஆனா அது மட்டுமே போதாது, விஜய் நேரடியாக களத்துக்கு வந்து எந்த ஒரு சமூக பிரச்சனைகள்லையும் போராடலை அப்படிங்கிறது அந்த ஒரு புள்ளி. இப்போ இன்னைக்கு வந்து விஜயோட ஆதரவாளர்கள் இருக்காங்க இல்லையா, நான் வந்து விஜய்க்காக என் உயிரையும் கொடுப்பேன், நான் வந்து விஜய்க்காக என்ன வேணாலும் செய்வேன், எங்க அண்ணன் விஜய் அப்படிலாம் பேசுறாங்க இல்லையா? இப்படி பேசும்போது நமக்கு தோன்றது என்னன்னா, எதுக்கு இவங்க இவ்வளவு அனுபவிக்கிறாங்க விஜய் மேல, எதற்காக வந்து விஜய் இவ்வளவு தூக்கி கொண்டாடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவரு திரைப்படங்கள் நடிச்சது மட்டும்தான் காரணமா இருக்கு. இப்போ வந்து விஜய் மக்கள் இயக்கம் வந்து நாங்கள் எவ் எவ்வளோ நலத்திட்டங்கள் பண்ணியிருக்கோம் தெரியுமா, எவ்வளோ நல்ல விஷயம் பண்ணியிருக்கோம் தெரியுமா, அந்த விஷயத்துக்காக நீங்கள் விஜய் மேலே அன்பு வைக்கல. நீங்கள் வந்து விஜய் சினிமா நடிகராக பார்த்து தான் அன்பு வைக்கிறீங்க. அப்போ இதுதான் அரசியலில் வந்து பெரிய சிக்கலாக இருக்கு. இந்த மாதிரி அரசியல் வந்து இப்போ சரிப்படாது. நம்ம மாற்று அரசியல்னு பேசி போயிட்டு இருக்கும்போது இவங்க இந்த மாதிரி மறுபடியும் வந்து ஒரு ஒரு ஹீரோ ஒர்ஷிப்ல போயிட்டு விழுறாங்களேங்கிற அந்த ஒரு பார்வைன்றது விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது எனக்கே அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து நேரடியாக இப்போ சீமான் அவர்களே வந்து வெளிப்படையாக இது தப்பு அப்படின்னு சொல்லி உடச்சி பேசும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஸோ ரஜினிக்கு சொன்ன அதே கருத்து தான் விஜய்க்கும். நீங்கள் சினிமாவை தாண்டி என்ன பண்ணீங்க? எதுவுமே பண்ணல. அப்போ அந்த நடிகர் அப்படிங்கிற அந்த ஒரு பிம்பத்தை வச்சு மட்டும் நீங்கள் அரசியல் கட்சி கட்டமைக்கிறது தப்பு. இப்போ அப்படியே நீங்கள் சீமான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் அப்படியே கட்சியை தொடங்கினாரு? கிடையாது இல்லை. அவர் கட்சி தொடங்கி அவர் பின்னாடி போனவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, சீமான் அவர்கள் ஒரு திரைப்பட நடிகர் இல்லை திரைப்பட இயக்குனன்றதா நீங்க போனீங்களா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இன்னைக்கு சொல்ல போனா இப்போ நீங்க என்னோட ஜென்ரேஷன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பின்னாடி அரசியல் களத்துல அதிகமாக பார்க்க ஆரம்பிச்ச நபர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஓ இவர் தான் சீமானா, இவர் வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி படம்லாம் எடுத்திருக்காரா அப்படின்னு தான் நாங்கள் கேட்க கேட்டோமே தவிர இந்த திரைப்பட நடிகர் தான் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு நாங்கள் கேட்கல. இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் தான் இந்த படங்கள்லாம் எடுத்தாரா அப்படிங்கிற மாதிரி இப்படிதான் அப்படியே ரிவர்ஸை தான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டோமே தவிர திரைப்பட இயக்குனர் அதனால இவரை நம்ம ஃபாலோ பண்ணுவோம், அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம வரல. ஸோ அந்த விஷயத்துல வந்து நீங்க சீமான சினிமாக்காரர் தானே சொல்றது ஒரு அடிப்படை புரிதலே இல்லாத ஒரு விஷயம், நம்ம வந்து அதை கடந்து போயிடலாம். ஸோ அதற்கான பதிலையும் சீமான் அவர்கள் தெளிவாக கொடுத்திருந்தார்.
ஏன்னா நான் வந்து திரையிலிருந்து வரல. உங்க அண்ணன் ஒன்றரை வருஷம் சிறையிலிருந்தேன், வெளியில வந்து இந்த திரை இந்த இயக்கத்தை தொடங்கினேன். ரெண்டாவது, நான் அறையிலிருந்து சிந்திச்சவன் இல்லை. என்னுடைய கோட்பாடுகளை, அரசியல் சிந்தனைகளை எல்லாவற்றையும் சிறையிலிருந்து சிந்திச்சவன். இந்த அண்ணனுக்கு ரசிகர்களை சந்திச்சாருன்னு எனக்கு யாரும் ரசிகர் இல்லை. நான் மக்களை சந்தித்தேன். மக்களின் பிரச்சனைகளில் பிறந்தவன் நான். அதனால எனக்கு திரைப்புகழ் வந்து எனக்கு உதவலை.
அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி, எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் இது குறித்து வந்து வாயை திறக்க மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க, இந்த கேள்வியை அனுமதிக்கவே மாட்டாங்க. ஆனா அப்படி ஒரு கேள்விக்கும் சீமான் அவர்கள் வெளிப்படையா பதில் சொல்லியிருந்தாரு. நீங்க வந்து எல்ஜிபிடி கியூ கம்யூனிட்டியை வந்து ஆதரிக்கிறீங்களா, அந்த செயல்பாடுகளை வந்து நீங்க அங்கீகரிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது வெளிப்படையா அது வந்து இயற்கைக்கு முரணானது, அதை நாங்க வந்து ஏத்துக்கல. நாங்கள் திருநங்கைகளை ஏற்றுக்கொள்கிறோம், அவர்களுக்கு அதிகப்படியாக சீட்டுகளை நாங்கள் கொடுக்கிறோம், அங்கீகரிக்கிறோம். ஆனா நாங்க வந்து இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் நாங்கள் வந்து சேர்த்துக்க மாட்டோம், அது வந்து இயற்கைக்கு முரணானது அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்றாரு. ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து இதை பகிரங்கமா அறிவிப்பது அப்படிங்கிறது நான் இது வரைக்கும் நம்ம பார்க்கும்போது நடக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திமுகவில் வந்து கனிமொழி எம்பி அவர்கள் வந்து அந்த பிரைடு மூமெண்ட் எல்லாம் கலந்துப்பாங்க. ஆனால் அந்த திமுக ஒரு கட்சியா திமுக தலைவர் இது வந்து அங்கீகரிச்சு பேச வரான்னு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பேச மாட்டாங்க, அது கிடையாது. ஏன்னா திமுக பல்வேறு தரப்பான மக்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியிலையும் இருப்பாங்க, இதை ஆதரிக்கிறவங்க இருப்பாங்க, எதிர்க்கிறவங்க இருப்பாங்க. அப்போ ஒரு தலைவர் வந்து இந்த இடத்துல என்னுடைய கட்சியினுடைய கொள்கை இதுதான் அப்படின்னு சொல்லி பேசுறது இருக்குல்ல, அது வந்து நிச்சயமா வரவேற்கத்தக்கது. அவர் வெளிப்படையா சொன்னார் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டும்.
இயற்கைக்கு முரணானதை நம்ம வந்து நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு இருக்க முடியாது. இதில் எனக்கு என்ன என்ன சொன்னாலும் பாருங்க, ஓரின சேர்க்கையை ஆதரிக்கிறாரும்பாங்க, எதிர்த்தா பாருங்க எதிர்க்கிறாங்கவாங்க. அது அவரவர் விருப்பம். ஆனால் நான் அதை வந்து என்னுடைய இயக்கம், எங்களுடைய கோட்பாடு அதை ஊக்கப்படுத்தாது.
அப்புறம் வந்து நீங்க சமீப காலமா திமுகவுக்கு ரொம்ப ஆதரவா செயல்படுறீங்களே, மு க முத்துவினுடைய மறைவிற்கு நீங்க மு க ஸ்டாலின் சந்திச்சதுல இருந்தே நீங்க திமுகவினுடைய அடியாள் மாதிரி வேலை பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் தான் நீங்க விஜய் வந்து அதிகமாக எதிர்க்க ஆரம்பிச்சீங்கன்னா கேட்கும் பொழுது அதற்கான பதிலையும் சீமான் அவர்கள் தெளிவாக சொல்லியிருந்தாரு. அப்படிலாம் எனக்கு எந்த அவசியமும் இல்லை. இன்னொன்று அது ரொம்ப உண்மையும் கூட. காரணம் என்னன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அரசியல் பார்க்குற நபர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு காலகட்டம் பத்தொன்பது காலகட்டம் அப்படிங்கிறது தெரியாம இருந்திருக்கலாம். ஏன்னா அப்பெல்லாம் சீமானை வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியினுடைய பி டீம் தான் முத்திரை குத்துவாங்க. நீங்க திமுகவினுடைய பிரச்சார வியூகமே வந்து சீமானுக்கு ஓட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அதுல வந்து சிம்பிளா வந்து நீங்க சீமானுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா பிஜேபி வந்துடும், நீங்க சீமானுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா வாக்கு பிரிஞ்சிரும், பிஜேபி வந்து திமுகவை காலி பண்ணதான் சீமான களம் இறக்கிருக்கு, இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அதெல்லாம் தாண்டி ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா அப்படியே உல்டாவா மாறுது. நீங்க திமுகவினுடைய பி டீம், நீங்க வந்து திமுக சொல்லி தான் நீங்க விஜயை திட்டுறீங்க. அப்போ அது நம்ம நம்ம வந்து ரெண்டு பேசையுமே பார்க்குறோம். கிட்டத்தட்ட நம்ம அப்போ நடந்ததையும் பார்க்குறோம், இப்போ நடந்ததையும் பார்க்குறோம். அப்படிங்கும்போது ரொம்ப தெளிவாக தெரியுது இது வந்து ஒரு ஒரு அற்பமான ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. இதுல எந்த விதமான ஒரு பொருளுமே கிடையாது. விஜயை வந்து திட்டுறது சரி தப்புன்னு பேசுறது வேற, நீங்க திமுக சொல்லி பண்றீங்க, திமுக பி டீம்னு சொல்றதெல்லாம் இருக்கு இல்லையா, இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுன்னு சொல்ற மாதிரியான குற்றச்சாட்டு அது. அது ஒரு ஒரு வேஸ்டான ஒரு அலிகேஷன் சொல்லிடலாம். அப்புறம் மறுபடியுமே வந்து விஜய் பத்தின ஒரு கேள்விதான். நீங்க வந்து விஜயை ரொம்ப அதிகமாக விமர்சிக்கிறீங்களே, நம்ம திமுக அதிமுக தானே விமர்சிக்கணும், நீங்க ஏன் விஜய் விமர்சிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அதற்கான பதிலும் நாமே சொல்லிட்டு போயிடலாம். இருந்தாலும் அவரே சொன்னார், நான் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசுவேன், ஒரு மணி நேரம் பேசுவேன், ஒரு ரெண்டு நிமிஷம் நான் வந்து விஜய் பத்தி பேசினா அதை வந்து ஹைலைட் பண்ணி நியூஸ் ஆகுறாங்க. நான் நாற்பது நிமிஷம் பேசின கருத்தை நீங்க கடந்து போயிடுறீங்க. அந்த நாற்பது நிமிஷத்துல நான் முப்பது நிமிஷம் திமுக பத்தி பேசியிருப்பேன், பத்து நிமிஷம் பிஜேபி பத்தி பேசியிருப்பேன், அது எதையுமே நீங்க பாக்குறதே இல்லையே அப்படின்னு கேட்கும்போது அது ஒரு வேலிடான கேள்வி. நீங்க வந்து சீமானோட பிரஸ் மீட்டாலும் சரி, இல்ல மேடை பேசினாலும் சரி, நீங்க ஃபுல்லா கேட்டீங்க அப்படின்னா எவ்வளவு கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க, எந்த இடத்துல வந்து விஜய் உள்ள வர்றாரு அப்படிங்கிறது தெரியும். அது ஒரு ஊடக லாபி பண்ணுவாங்க, விஜய் அவர்களை வந்து விமர்சிச்சா மட்டும்தான் நமக்கு வந்து அது ஒரு வியூஸ் நல்லா போகும் அப்படின்றதுக்கு அந்த மாதிரி வீடியோஸ் அவங்க போடுவாங்க. அப்படின்றதுனாலயே நாம வந்து சீமான் அதுதான் முக்கியத்துவம் கொடுக்குறாருன்றதை திருப்புறது இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஒரு தவறான விஷயம். இன்னொன்று, ஊடகங்கள் ஏன் அதை போடுறாங்க அப்படின்னா நீங்க அதை பாக்குறீங்க, ஸோ நீங்க அதை போட்டா நீங்க பார்ப்பீங்க, அதனால அவங்க போடுறாங்களே தவிர ஊடகங்களுக்கும் இதில் திட்டமிட்டு அஜெண்டா வச்சிருக்காங்கன்றது ரெண்டாவது. ஆனா முதல் காரணம் நீங்க அதிகமா பாக்குறீங்க இல்லையா, இப்ப விஜய் விமர்சிச்சார் அப்படின்னா அது மில்லியன் வியூஸ் போகுன்னா கண்டிப்பா எல்லா ஊடகங்களும் அதை போட தான் செய்வாங்க, அது இயல்பானது தான். அதுல வந்து பர்டிகுலரா இப்படி விஜய் எதிர்த்து ஒரு கூட்டம் போடுறாரு இல்ல விஜய்க்கு எதிராக செயல்பாடுகள் பண்றாருன்றது அங்க ஒண்ணுமே இல்லை. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சாதி ஆணவ படுகொலைக்கெல்லாம் சீமான் வந்து என்ன தீர்வு கிடைக்கும் அப்படின்னு கேட்கும்பொழுது இதை பல மேடைகளில் பேசியிருக்காரு, இதுலையும் பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பாதிக்கப்படுறது மாதிரி அவர்களுடைய அந்த கல்வி சான்றிதழ், அவர்களுக்கு வந்து அரசு வேலை கிடையாது அப்படிங்கிற அறிவிப்பு, இதெல்லாமே நாங்கள் வந்து பண்ணுவோம். கல்வி சான்றிதழ் நீங்க முடக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா அவர்களுக்கு எந்த வேலை வாய்ப்பும் கிடைக்காது, அவர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ அதை பார்த்து நாலு பேர் வந்து இந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டாங்க, இதுதான் சரியான தண்டனையா இருக்கும். நீங்க வெறுமனை வந்து நீங்க சிறைப்படுத்துறது மூலமாகவே இதெல்லாம் சரி பண்ண முடியாது அப்படிங்கிற கருத்தை பேசியிருக்காரு. இது பல ஆண்டுகளா பேசுற ஒரு விஷயம் தான். ஸோ இந்த ஒரு பேட்டி அப்படிங்கிறது இப்போ நேரடியாக அங்கே வந்து பல கேள்வி விஜயை பத்தி இருந்தாலும் அங்க வந்த நபர்கள் வந்து இது மூலமா ஒரு தெளிவு பெற்றிருப்பாங்க. இதே ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் உட்காந்து பேசும்பொழுது ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை இவ்வளவு விஷயங்கள் இருக்கா, இவர்கள் இதனால தான் இதை பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து வந்திருக்கும். ஏன்னா நீங்க இன்ஸ்டாகிராம்ல ஒரு சின்ன ரீல் பார்க்கும்போது முழு விஷயம் நமக்கு புரியாது. ஒரு ஒரு முப்பது நிமிஷம் பேசின வீடியோவை ஒரு முப்பது செகண்ட்ல பார்க்கும்போது அது எப்படி வேணாலும் காட்ட முடியும். ஒருத்தருக்கு ஆதரவாகவும் காட்ட முடியும், எதிராகவும் காட்ட முடியும். ஆனால் அது முழு வீடியோ பார்க்கும்போது தான் நமக்கு உண்மை என்னங்கிறது தெரியும். ஸோ இந்த வீடியோ நீங்க முழுசா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல புரிதல்கள் வரும். மேபி பல கேள்விகள் இருந்திருக்கும் இல்லையா, இவரும் சினிமா நடிகர் தானே அப்படின்றதா இருக்கட்டும், இவர் ஏன் திடீர்னு விஜய் திட்டாருன்ற கேள்வியா இருக்கட்டும், இதற்கெல்லாம் ஒரு நல்ல பதில் கிடைக்கும் அப்படின்றத நம்ம உறுதியா சொல்லலாம். நன்றி.